நம்ம தமிழ்நாட்டினுடைய மாண்பு முதல்வர் Mk Stalin அவர்கள் தலைமையில் வந்து ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் உலக தொழில் மாநாடு வந்து முதலீட்டாளர் தொழில் மாநாடு வந்து நம்ம சென்னையில் நடைபெற்றிருக்கு. இதில் வந்து நிறைய முன்னணி கம்பெனிஸ் எல்லாமே இந்த மாநாட்டில் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு வந்து அந்த சிறு குறு தொழிலாளிகள், அது மட்டும் இல்லாமல் படித்து வேலை தேடி கொண்டிருக்கும் இளைஞர்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செங்கல்பட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் சொன்னாங்க. அந்த கோத்ரேஜ் அந்த அவங்க அவங்க வந்து ஒரு சோப்பு கம்பெனி வைக்க போகிறாங்களாம். அந்த சோப்பு கம்பெனிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு, அது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றா இருக்குது. அடுத்தபடியாக ஒரு ஐம்பது சதவீதம் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் மிகவும் வரவேற்கத்தக்கது. இந்த மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு கொடுத்த அந்த ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் மிகவும் அதை பயன்படுத்தி கொண்டு இது பண்ணணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு நம்ம தமிழ்நாட்டோட முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மிகுந்த நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்ம தொழில்துறை அமைச்சர் டிபி ராஜா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே நம்ம முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு தொழில் முன்னேற்றத்திற்காண்டி ரெண்டு நாள் மாநாடு நடத்தியிருக்காங்க, இன்றைக்கும் நாளைக்கும். இது சென்னையில் நடக்குது. இதை திருநெல்வேலி பாக் திருநெல்வேலியில் இருக்கிற மக்கள் பார்க்குறதுக்காண்டி சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் வச்சு கொடுத்தாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் நம்ம முதலமைச்சர் வந்து நம்ம தமிழ்நாடை முன்னேற்றத்துக்காக, தமிழ்நாடோட தொழில் முன்னேற்றத்திற்காக இந்த மாநாடை நடத்துகிறாங்க. இதில் வந்து வெளி நாடுகள்லேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி இன்வெஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. இதை பார்க்கும்போது நம்ம தொழில் தொழில் சார்ந்த நம்மளோட தமிழ்நாடு மிக வேகமாக வளரும்னு தோணுது. இதனால் நம்மளோட இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தமிழ்நாடு முதல்வர் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த மாநாடை நடத்துறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தமிழ்நாடு முதல்வருக்கு மிக்க நன்றி.
உலக முதலீட்டாளர் மாநாடுங்கும்போது அந்நிய முதலீடுகள் வந்து தமிழ்நாட்டில் நிறைய வர்றதுனால அந்நிய முதலாட்டு முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது தமிழ்நாட்டில் உள்ள குறு சிறு தொழில் நிறுவனங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும். இதனால் நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாகும். இதன் மூலம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் எல்லாமே வளர்ச்சி அடையும். தமிழ்நாடும் முன்னோ முன்னோக்கி பாதையை நோக்கி போய்க்கொண்டே இருக்கும். இதன் மூலம் அந்நிய முதலீடுகள் பெருளவில், அதாவது ஹூண்டாய், கோத்ரேஜ் அப்படின்னு பல நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி வந்திருக்காங்க. அவங்க முன்னிலையில் தான் இந்த மாநாடு நடைபெற்றுட்டு இருக்கு. இதன் இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் தமிழ்நாட்டுக்கும் இருக்கும், திருநெல்வேலி மாவட்டத்துலையும் இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இது நானும் ஒரு தொழில் முனைவராக தான் இருக்கேன். இது இந்த மீட்டிங் நடக்கிறது, மாநாடு நடக்கிறது எனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் இதன் மூலம் எனக்கு இன்னும் பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை ஏற்படுத்தி தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிக்க நன்றி.
சென்னையில் நடக்கிற குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடக்கிறதுல அது எங்களை வந்து லைவாக காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. வந்து நாங்கள் ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுங்கிறனால அவங்க சொல்கிற எல்லாமே லைக் எல்லா அவங்க வந்து தமிழ்நாட்டு மேலே ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அண்ட் அது மூலமாக இந்தியாவுக்குமே வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ரொம்ப ஃபேக்ட்ரிஸ் டெவலப் பண்ணுறது, லைக் அதனால நமக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக கிடைக்குது. படித்து வரப்புற எல்லா இளைஞருக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தெரிஞ்சுக்க முடியுது நம்ம தமிழ்நாடு எந்த லெவலில் டெவலப் ஆக போகுது, ஒவ்வொரு மல்டிநேஷனல் கம்பெனி எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அண்ட் எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து கிருஷ்ணகிரியில், த தூத்துக்குடியில், தமி திருநெல்வேலியிலலாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே ரொம்ப பயனுள்ள பயனுள்ளதாக இருக்குது இந்த இந்த மீட் வந்து.
இங்கே வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு லெவலில் வந்து முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. அது வந்து இங்கே வந்து சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் வந்து லைவாக காமிச்சாங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதாவது டாடா கம்பெனி, இந்த மாதிரி ஹையுண்டை, இந்த மாதிரி எல்லாருமே வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து நேரடியாக வந்து எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ப்ரோக்ராம். ஆஸ் அ காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ப்ரோக்ராம் மூலமாக வந்து எங்களுக்கு எங்களுக்கும் நிறைய ஆண்டர்ப்ரனராக ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் வந்துச்சு. ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ப்ரோக்ராமாக இருந்துச்சு. இது மூலமாக நிறைய இளைஞர்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு.